ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சிறகடிக்க ஆசை சீரியல் இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோவை தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அருண் முத்து மேலே இருக்கிற கோபத்தில் முத்துவோட ஆட்கள் தான் தன்னை தாக்கினதாகவும் முத்து வந்து ட்ராமா பண்ணி நல்ல பேர் எடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணினதாகவும் சீதா கிட்ட தேவையில்லாததை சொல்லி விட்டுட்டாரு. இப்போ சீதா மீனாவுக்கு கால் பண்ணி அம்மா வீட்டுக்கு வாக்கா, உங்ககிட்ட முக்கியமான விஷயத்தை பற்றி பேசணும் அப்படின்னு வர வச்சிருக்காங்க. இப்போ மீனாவோட அம்மா வந்து என்னாச்சு திடீர்னு இங்கே வந்திருக்க அப்படின்னு கேட்டால், சீதா ஏதோ பேசணும்னு சொன்னாமா அதான் இங்கே வந்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி வா உட்காரு, காஃபி போட்டேன் உனக்கும் சேர்த்து போடவா அப்படின்னு பேசிட்டு இருக்காங்க. இல்லை சீதா வந்துருவா, 3 பேருக்கும் சேர்த்து போட்டுடலாமா அப்படின்னு சொல்லி பேசிட்டே இருக்கும்போது கரெக்டாக சீதா வந்துடுறாங்க. ஆ வா சீதா அப்படின்னு உள்ளே கூப்பிட்டு வா உட்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. அக்கா நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பேசணும், எனக்கு தெளிவு இல்லாமல் இருக்குது, ரொம்ப கன்ஃபியூஷனாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி என்ன கன்ஃபியூஷன் உனக்கு, என்னாச்சு அப்படின்னு கேட்கும்போது, அம்மா நீ காஃபி போட, அக்கா கிட்ட நான் தனியாக பேசணும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஓகே அப்படின்னு ரூம்குள்ளே போய் கதவு அடிச்சுக்கிட்டு நம்ம சீதா மீனா கிட்ட கேட்குறாங்க, மாமா உங்ககிட்ட ஏதாவது சொன்னாரா அப்படின்னு கேட்குறாங்க. ஏன் எதை பற்றி கேட்குற அப்படின்னு சொல்லவும், இல்லை அருண் பற்றி ஏதாவது உங்ககிட்ட சொன்னாரா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லையே அந்த மாதிரிலாம் எதுவும் சொல்லலை அப்படின்னு மீனா பொய் சொல்கிறாங்க. அப்போது நம்ம சீதா இருந்துட்டு, அப்போது ஏதோ ஒரு விஷயம் நடந்திருக்குக்கா, எனக்கு மாமாவை சந்தேகப்படுறதும் பிடிக்கல, அதே நேரத்தில் சந்தேகப்படாமல் இருக்கவும் முடியல, என்ன நடந்துச்சுன்னு எனக்கு தெரியணும், மாமா கிட்ட ஃபோன் பண்ணி பேசுறியா அப்படின்னு கேட்குறாங்க. என்ன பேசணும், என்ன சொல்கிற நீ, எனக்கு எதுவும் புரியலை அப்படின்னு சொல்லும்போது, இல்லைக்கா என் புருஷன் வண்டியில் போயிட்டு இருக்கும்போது யாரோ 3 பேர் ட்ரிபிள்ஸ் போயிருக்காங்க, அதனால அவங்கள சேஸ் பண்ணி கண்டிச்சிருக்காரு, இந்த மாதிரிலாம் போகக்கூடாது, எதுக்காக போறீங்கன்னு. இவர் யூனிஃபார்மில் இல்லை அப்படிங்கிறதுனால அவங்களுக்கு போலீஸ்ன்னு தெரியல போல இருக்கு, அதனால நீ எதுக்குடா இதெல்லாம் கேட்குற அப்படின்னு அடிச்சிருக்காங்க. இவர் எவ்வளோ கொஞ்ச நேரம் தாக்கு பிடிச்சிருக்காரு, 3 பேருன்றதுனால இவரால் எதுவும் பண்ண முடியல, நிறைய அடிச்சிட்டாங்க போல இருக்கு அப்படின்னு சொல்லி. அதுக்கப்புறம் முத்து மாமா தான் அந்த பக்கமாக வந்திருப்பாரு போல, அவர் தான் அவங்க 3 பேரையும் ஃபைட் பண்ணி அவங்கள துரத்தி விட்டுருக்காரு அப்படின்னு நம்ம சீதா சொல்லும்போது, நல்ல விஷயம் தானே பண்ணியிருக்காரு அப்படின்னு மீனா கேட்குறாங்க. இல்லை அது எப்படி சரியான நேரத்தில் அங்கே முத்து வர முடியும், இந்த மாதிரி எனக்காக சப்போர்ட் பண்ணி ஃபைட் பண்ணாருன்னா யாராவது நம்புவாங்களா, எனக்கும் அவருக்கும் ஏற்கனவே செட் ஆகாது, என் மேலே இருக்கிற கோவத்தில் வேணும்னே ஆள் வச்சு அடிச்சிருக்காரு அப்படின்னு முத்து மாமாவை பற்றி இவர் அபாண்டமாக சொல்கிறாரு. என்னால் அது நம்பவும் முடியல, நம்பாவும் இருக்க முடியல. அவர் ஏற்கனவே முத்து மாமாவை பற்றி என்கிட்ட எதுவும் தப்பாக பேசுகிறதே கிடையாது, நல்ல விதமாக தான் நடந்துக்கிறாரு, நல்ல விதமாக தான் பேசுகிறாரு, என்னையும் நல்லா தான் பார்த்துக்கிறாங்க. அன்னைக்கு நீயும் அக்கா மாமாவும் வீட்டுக்கு வந்தப்போ கூட நல்ல விதமாக தானக்கா நடந்துக்கிட்டாரு அப்படின்லாம் சொல்லிட்டு நம்ம சீதா கேட்குறாங்க. மீனா சைலண்டாக இருக்காங்க. நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லுவேன், இதை கேட்டுட்டு நீ போய் அவர்கிட்ட சண்டை போடக்கூடாது ஓகேவா அப்படின்னு. என்ன விஷயம் சொல்ல போற அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை இந்த விஷயத்த உங்ககிட்ட சொல்லக்கூடாது, சொன்னா நீ சங்கடப்படுவ அப்படின்னு அவர் உங்ககிட்ட சொல்ல வேண்டாம்னு சொல்லியிருந்தாரு, அதுக்காக தான் நான் சொல்லலை. அது மட்டும் இல்லை இன்னும் நிறைய விஷயம் இருக்கு, இதெல்லாம் நான் உங்ககிட்ட சொன்னா நீ மாமாவை புரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும். ஆனால் மாமாவை புரிஞ்சுக்கிட்டு என்ன நடக்க போகுது, நீ ஃபர்ஸ்ட் அருணை புரிஞ்சுக்கணும், அதுக்காக தான் இது எல்லாத்தையும் சொல்கிறேன் அப்படின்றாங்க. என்னக்கா சொல்ல போற, ஏகப்பட்ட ட்விஸ்ட் வைக்கிற நீ, என்ன விஷயம் சொல்லு அப்படின்னு சீதா கொஞ்சம் பதறிக்கிட்டே கேட்குறாங்க. பதற அளவுக்கெல்லாம் ஒன்றுமே இல்லை, உன் புருஷன் முத்துவை தப்பாக புரிஞ்சிருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது மாமாவை அருண் வந்து எல்லா விதத்துலேயுமே எல்லா இடத்துலையுமே தப்பான கோணத்தில் பார்க்குறாரு. அவர் பழைய கோபத்திலேயே இருப்பாருன்னு நினச்சிட்டு இருக்காரு. சீதாவோட சந்தோஷத்துக்காக அவர் எதையும் விட்டு கொடுப்பாரு அப்படின்னு இன்னும் அருணுக்கு தெரியல போல இருக்கு அப்படின்னு. எனக்கு தெரியுதேக்கா அப்படின்னு சொல்கிறாங்க. உனக்கு தெரிஞ்சால் போதும், கண்டிப்பாக இது அவருக்கு கன்வே ஆகிடும், அவருக்கு எப்படியாவது சொல்லி புரிய வை அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது மாமா நிஜமாவே ஆள் வச்செல்லாம் அடிக்கலையா அப்படின்னு. சீதா அவர் சொன்னால் நீ உடனே அவர்கிட்ட கேட்டிருக்க வேண்டாமா, அவரெல்லாம் அப்படி பண்ணியிருக்க மாட்டாருன்னு அப்படின்னு. இல்லை அவர் அவ்வளோ ஸ்ட்ராங்காக சொல்கிறாரே அப்படின்னு. அப்போது நம்ம மீனா சொல்கிறாங்க, ஆமாம் என்ன இருந்தாலும் உன் புருஷனாச்சே, ஸ்ட்ராங்காலாம் பேச முடியாது, அதுவும் மாமாவுக்காக சப்போர்ட் பண்ணி பேசினா தப்பாக நினைக்கிறது கூட வாய்ப்பு இருக்குன்னு, அப்படியெல்லாம் அவர் ஒன்றும் நினைக்க மாட்டார் அப்படின்னு சீதா சொல்கிறாங்க. அப்போ உனக்கு அவ்வளோ தைரியம் இருந்துச்சுன்னா மாமா அப்படி பண்ண மாட்டாருன்னு உனக்கு தோணுது இல்லை, அப்புறம் என்ன போய் கேளு உன் புருஷன்கிட்ட அப்படின்னு சொல்கிறாங்க. தயங்கி நிற்கிறாங்க. தெரியுதா, என்ன இருந்தாலும் புருஷன் புருஷன்தான், அவரை விட்டு கொடுக்கவும் முடியாது, அவர் தப்பு பண்ணாருன்னு நம்மளால ஒத்துக்கவும் முடியாது. நான் அருணை இப்போ கூட குற்றம் சொல்லலை, அந்த 3 பேர் அடிச்சுக்கிட்டு இருந்தது அருணை இல்லை, வேற யாரவா இருந்தாலும் கூட உங்க மாமா போய் அங்கே சண்டை போட்டிருப்பாரு. அவருக்கு என்ன சண்டை போடுறதெல்லாம் புதுசா? இந்த விஷயத்தை என்கிட்ட அவர் ஏற்கனவே சொல்லிட்டாரு. நீ சொன்னல 3 பேரையும் துரத்தி விட்டுருக்காரு அடிச்சு அப்படின்னு, அவர் துரத்தவெல்லாம் கிடையாதான், அவங்க ஓடி போயிட்டாங்க. பிடிச்சி அடிச்சு ஏதாவது பண்ணணும்னு நினைச்சாலும் போலீஸ்காரால முடியும், அவரால் முடியுமா? அவர் நினைச்சிருந்தா அவங்க வண்டியை விட்டு தான் ஓடி போயிருக்காங்க. அந்த வண்டியை எப்படியாவது சீஸ் பண்ணி எடுத்துட்டு போய் அந்த வண்டியோட அட்ரஸை வச்சு கண்டுபிடிச்சு அவங்க யார் என்னன்னு விசாரிச்சிருந்திருக்கலாம்ல, ஏன் கண்மூடித்தனமா இவர் மேலே பழிய போடணும் அப்படின்னு மீனா கேட்குறாங்க. பாயிண்ட்டுக்கா அப்படின்ட்டு. இங்கே பாரு, யாருனாலும் யாரை பற்றினாலும் அவங்கவுங்க இஷ்டம் இல்லை, என்னன்னாலும் பேசுவாங்க, அவங்க மனசில் இருக்கிறது தானே அவங்க பேச முடியும். அதனால உனக்கு என்ன தோணுதோ அதை மட்டும் நீ செய். அவர் சொன்னார்னா நான் கண்டிக்கிறேன், அக்கா கிட்ட சொல்லிட்டேன், இனிமேல் அந்த மாதிரி அவர் உங்கள் பிரச்சனைக்கு வரமாட்டாரு அப்படின்னு மட்டும் சொல்லு. இனி அதை பற்றி நீ பேசவும் கூடாது, நான் இவரை ஜாக்கிரதையாக இருந்துக்க சொல்கிறேன் அப்படின்றாங்க. ஒருவேளை மாமா 3 பேரும் சேர்ந்து அருணை அடிச்சிட்டு இருக்கும்போது கண்டுக்காம நமக்கு எதுக்கு வம்புன்னு போயிருந்தாரு அப்படின்னா அவங்க அவரை ஏதாவது பண்ணியிருப்பாங்க. இப்போ நீயே கூட என்ன நினச்சிருப்ப, அவர் தப்பாவே நினச்சிருந்தா கூட எனக்காகவாச்சும் அருணை காப்பாற்றிருக்க கூடாதான்னு தானே நீ நினைப்ப, அதனால தானே அவர் அந்த மாதிரி பண்ணியிருக்காரு. நீ மாமாவை சந்தேகப்பட மாட்ட அப்படின்னு எனக்கு தெரியும், ஆனால் உன் புருஷன் சந்தேகப்படக்கூடாதுன்னு நான் நினைக்க முடியாதுல்ல, அவரே புரிஞ்சுக்கணும், கண்டிப்பாக ஒரு நாள் புரிஞ்சுப்பாரு. நீ அதுக்கெல்லாம் வரி பண்ணிக்காத, சந்தோஷமா ஜாலியாரு, எனக்கு முக்கியமான வேலை இருக்கு, நான் கிளம்பி போறேன் அப்படின்னு சொல்றாங்க. அதையே மீனா வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. சீதாவோட மனசை கழிச்சு எங்க நம்ம கிட்ட இருந்து சீதாவை பிரிச்சு வரோம் அருண் அப்படின்னு மீனாவுக்கு பயம் வந்துருச்சு. கல்யாணத்துக்கு முன்னாடி மட்டும் மீனாவோட ஹெல்ப் அவங்களுக்கு தேவைப்பட்டுச்சு, ரொம்ப ஓவராகவே குழஞ்சி பேசினாங்க. இப்போ என்னடான்னா முத்துவை வச்சு மீனாவோட கேரக்டரையும் ஜட்ஜ் பண்ணுறது, அவங்கள வேண்டாம் வெறுப்பாக பார்க்குறது, இந்த மாதிரிலாம் ஏற்கனவே மனசுக்குள்ளே அவங்க ஒரு சவால் எடுத்துக்கிட்டாங்க. இன்னைக்கு நீ கொடுத்த பணத்தை தான் அவங்க வேண்டான்னு சொல்லியிருக்காங்க, கூடிய சீக்கிரம் உன்னையே அவங்க வேண்டான்னு சொல்லுவாங்கடா, அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனை நான் கிரியேட் பண்ணாமல் விட மாட்டேன் அப்படின்னு அதுக்கு தகுந்த பாட்டி தான் இப்போ எல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்காரு அருண். இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா மீனா சீதா கிட்ட பேசின வேகத்தோட அவங்க ரொம்ப வேகமாக வந்து கிளம்பி போயிட்டு பூ கொடுக்கறதுக்காக ஒரு இடத்துல நின்றுட்டு இருந்தாங்க. பூவை கொடுத்துட்டு வந்து வண்டி எடுக்கும்போது எதிர்ச்சியாக ஒரு கார் வந்து வண்டி மேலே மோதி வண்டி நம்ம மீனா மேலே விழுந்துருது. பெருசாக காயம் இல்லை, ஆனால் அவங்களுக்கு உள்காயம்லாம் இருக்கிற மாதிரி உடம்பெல்லாம் வலிக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஹாஸ்பிட்டலுக்கு போனால் பயப்படுற அளவுக்கு எதுவும் இல்லை, லைட்டாக ரத்தக்கட்டு இருக்குது, அதுக்கெல்லாம் மெடிசன் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி கொடுத்து அனுப்பியிருக்காங்க. இப்போ மீனா இதை முத்துக்கிட்ட கூட சொல்லலை, அடிச்சு பிடிச்சி ஒரு வழியாக வண்டியை ஓட்டிக்கிட்டு போய் வீடு சேர்ந்துட்டாங்க. ஆனால் அவங்களால கையை காலை தூக்கி வேலை செய்ய முடியல, ரொம்ப டயர்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அமைதியாக கொஞ்ச நேரம் படுக்கிறாங்க. இப்போ மீனா முத்து வராரு. வரும்போது என்னாச்சு மீனா, ஏன் இந்த நேரத்தில் படுத்துட்டு இருக்க அப்படின்னு அதிர்ச்சியாகி கேட்கும்போது, என்னங்க நான்லாம் பகலில் படுக்கக்கூடாதா அப்படின்னு. இல்லை, நீ எப்போவுமே பகலில் இந்த மாதிரி படுத்து தூங்கி நான் பார்த்ததே இல்லை, அதுவும் அசதியாக தூங்கியிருந்த, என்னாச்சு, ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லைங்க அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு. மணி 3 ஆகுது, மதிய சாப்பாடு சாப்பிட்டியா அப்படின்னு. சாப்பிட்டாச்சுங்க, எல்லா பாத்திரத்தையும் வாஷ் பண்ணி வச்சுட்டேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை, இனி நைட்டுக்கு சமைக்க வேண்டியது தான் அப்படின்னு. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, பார்த்துக்கலாம், நீ தூங்கு, உனக்கு என்னாச்சு அப்படின்னு கேட்குறாங்க. நான் சொல்லுவேன், நீங்கள் என்கிட்ட கோவப்படக்கூடாது அப்படின்னு. என்னாச்சு சொல்லு அப்படின்னு கேட்டதுக்கப்புறம் தான் நடந்த விஷயத்தை பற்றி சொல்கிறாங்க. நான் ஒரு இடத்துல அர்ஜென்ட்டாக பூ கொடுக்கணும்னு சொல்லி வந்தேன். பூவை கொடுத்துட்டு வண்டிக்கிட்ட வரும்போது ஒரு காரு வண்டி மேலே மோதிருச்சு, அந்த வண்டி என் மேலே விழுந்துருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. வண்டியில் அருண் இது இருந்தானா அப்படின்னு கேட்குறாங்க நம்ம முத்து. ஏங்க அப்படி கேட்குறீங்க அப்படின்னு. என் மேலே இருக்கிற கோவத்தில் இன்னும் ஏதாவது பண்ணியிருப்பானோன்னு தோணுது அப்படின்னு சொல்கிறாங்க. அவர் ஏன் உங்கள் மேலே கோவப்படணும் அப்படின்ட்டு. எனக்கு என்னமோ அப்படி தான் தோணுது. அவர் நான் அந்த 3 ரவுடிங்களையும் அடித்து பிடிக்கலான்னு ட்ரை பண்ணேன், அவனுங்க ஓடி போயிட்டானுங்க. ஆனால் நான் இவர்கிட்ட வந்து வாங்க ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணலாம் அப்படின்னு கூப்பிடுறேன், ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிடுறேன், தண்ணி கொடுக்கலான்னு திரும்பி பார்த்தா ஆளை காணோம். என் மேலே அவ்வளோ கோவம் அவருக்கு, அதான் பயமாக இருக்குது. ஒருவேளை நான் தான் ஆள் செட் பண்ணி அடிச்சேன்னு சொல்லிட்டா என்ன பண்ணுறது, அந்த மாதிரி ஏதாவது கோவத்தை வச்சுக்கிட்டு உன்னை பழி வாங்கிட்டா அதுதான் பயமாக இருந்துச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. நேரில் நடந்த மாதிரியே சொல்கிறாரே அப்படின்னு மீனா ரொம்ப வருத்தப்படுறாங்க. நான் ஒரு 2 மணி நேரம் ரெஸ்ட் எடுத்துக்கிறேங்க, அதுக்கப்புறமா எழுந்து சமைச்சிக்கிறேன், அது வரைக்கும் ப்ளீஸ் என்னை கொஞ்ச நேரம் எழுப்பாமல் விடுறீங்களா அப்படின்னு. நானும் அதை தான் சொல்கிறேன், நீ தூங்கு, நான் வேணா ரவி கிட்ட சொல்லி சாப்பாடு நைட்டுக்கு எடுத்துகிட்டு வந்துடுற சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க ரெஸ்டாரண்ட்ல இருந்து. சரி ஓகேங்க, ரொம்ப thanks அப்படின்னு சொல்லிட்டு மீனா தூங்கிட்டு இருக்காங்க. இப்போ விஜயா கிச்சன்லாம் பார்த்துட்டு பசிக்குதுன்னு சொல்லி தேடுனா சாப்பாடு எதுவுமே சமைக்கலை அப்படின்னு தெரிஞ்சு பயங்கரமாக கோவப்படுறாங்க. அதாவது பாத்திரம் எல்லாமே வாஷ் பண்ணி நீட்டாக வச்சிருக்கு, சமைக்கவே ஆரம்பிக்கல போல இருக்கு, அப்புறம் ஏன் இவ இந்த நேரத்தில் படுத்து தூங்கிக்கிட்டு இருக்கா, இவ்வளோ சீக்கிரம் இவளுக்கு தூக்கம் கேட்குதா அப்படின்னு கோவமாக ஒரு ஜக்கு தண்ணியை எடுத்துகிட்டு வந்து மீனா மேலே கொட்டிடுறாங்க. மீனா எந்திரிச்சு அதிர்ச்சியில் கோவப்பட்டு கூட விஜயா கிட்ட எதுவுமே பேசுறதில்ல, ஒரு முறைக்கிறது ஆவேசப்படுறது இந்த மாதிரி எதுவுமே இல்லாமல் ஏன் அத்தை ஏன் என் மேலே தண்ணியை ஊற்றுனீங்க அப்படின்னு ரொம்ப பொலைட்டாக கேட்குறாங்க. இதுவே வந்து மீனாவோட நல்ல குணத்தை காட்டும் விஜயாவுக்கு. ஆனால் அவங்களோட குணம் ரொம்ப வஸ்டாக இருக்கிறதுனால இது ஒரு சாதாரணமாக தான் தெரியுது. அவங்க ஏன் இப்படி பேசுகிறாங்கன்னு கூட அவங்களுக்கு கோபம் வருதே தவிர உண்மை என்ன அப்படிங்கிறத புரிஞ்சுக்க முடியல. முத்துவுக்கு கோவம் வந்துடுது. அவளே உடம்பு முடியாமல் படுத்துக்கிட்டு இருந்தா அப்படின்னு சொல்லியும் அவ மேலே போய் தண்ணியை கொட்டிட்டாங்களே, ஃபீவர் வேற லைட்டாக இருந்துச்சு மீனாவுக்கு. ஸோ அதனால அடிக்கிறதுக்கு கை ஓங்கிடுறாங்க விஜயாவை. அதுக்கப்புறம் அவங்க பயந்துடுறாங்க. என்ன இருந்தாலும் அம்மாவாச்சே அப்படின்னு சொல்லி கையை இறக்கிடுறாங்க. எதுக்கு இப்போ அவ மேலே தண்ணியை கொட்டுனீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது வேற என்னடா பண்ண சொல்கிற அப்படின்னு கரெக்டாக அண்ணாமலை வராரு. என்ன சத்தம் இங்க அப்படின்னு கேட்டால் நடந்த விஷயத்தை பற்றி சொல்கிறாங்க. உனக்கு கொஞ்சம் கூட அறிவே இல்லையா, மற்ற மருமக கிட்ட இப்படி நடந்துப்பியா அப்படின்னு சொல்லிட்டு கத்துறாங்க. இல்லைங்க, சமைக்கிறது அந்த வேலையெல்லாம் அப்படியே நின்று இருந்துச்சு, வேற யாரும் சமைக்க மாட்டேங்கிறாங்க இந்த வீட்டில், பசிச்சது அதான் கோபத்தில் அப்படின்னு. பசிச்சா கோபத்தில் நீ என்னனாலும் பண்ணுவியா, அவள் தான் உடம்பு முடியலன்னு தூங்கிட்டு இருக்கா, அப்புறம் எதுக்கு தண்ணியை ஊத்துறேன்னு. எனக்கு எப்படிங்க தெரியும்னு. உடம்பு சரியில்லாமல் நார்மலாகவே தூங்கிக்கிட்டு இருந்தா கூட அது ஏதோ அசதியாக இருக்குதுன்னு படுத்து இருந்திருக்கலாம். ஏன்னா எப்போவுமே மீனா இந்த மாதிரி நேரத்தில் ரெஸ்ட்லாம் எடுத்ததே நான் பார்த்ததில்ல, ஏதோ டயர்டாக இருப்பான்னு விட்டுருக்கலாம்ல, இந்த மாதிரி ஒரு காரியத்தை பண்ணுவியா நீ அப்படின்னு அண்ணாமலை பயங்கரமாக சத்தம் போட்டு, இனி மீனா இந்த வீட்டில் சமைக்கவே மாட்டா, அதுக்கு மேலே அவள் சமைச்சா அவள் புருஷனுக்கும் அவளுக்கும் மட்டும்தான் சமைப்பாங்க, அதுக்கும் மேலே நீங்கள் ஏதாவது பேசுகிறதா இருந்தால் ஆர்டர் பண்ணி சாப்பிட்டுக்கோங்க, இல்லைன்னா சமைச்சு சாப்பிடுங்க, மீனாவை ரூல் பண்ணுறதுக்கு யாருக்கும் இங்கே ரைட்ஸ் கிடையாது அப்படின்னு அண்ணாமலை சொல்கிறாரு. என்னங்க எப்படி பேசுகிறீங்க, அவங்களும் இந்த வீட்டில் தானே இருக்காங்க அப்படின்னு. மற்றவங்க எல்லாருமும் இந்த வீட்டில் தானே இருக்காங்க, என்ன பண்ணு, இனிமே மீனா அவளோட புருஷனுக்கு மட்டும் சமைக்கட்டும், நீ நல்லா தானே இருக்க, நீ உன்னோட புருஷனுக்கு சமைச்சு கொடு, மற்றவங்க என்ன பண்ணுறாங்களோ அவங்க பண்ணிட்டு போகிறாங்க அப்படின்னு அண்ணாமலை ஸ்ட்ரிக்டாக சொல்லிடுறாரு. எதுக்குங்க வீட்டில் இத்தனை வாட்டி சமைக்கணும் அப்படின்னு தெரியுதுல்ல, அது எல்லாத்தையும் சேர்த்து மீனா பண்ணுறாள், அவளுக்கான மரியாதையை கொடுக்கல பரவாயில்ல, அதுக்காக இப்படி காயப்படுத்துவியா நீ அப்படின்னு சொல்லி அண்ணாமலை ரொம்ப ஆவேசமாக பேசும்போது, சரி என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்ட்டு, மன்னிப்பு அங்கே கேளு அப்படின்னு அண்ணாமலை சொன்னதுக்கப்புறம் மீனாவை பார்த்த உடனே பரிதாபமாக இருக்குது விஜயாவுக்கு. ஏதோ தெரியாமல் பண்ணிட்டேன், நான் வேணும்லாம் பண்ணலை, பசி ஆயிடுச்சா அதான் சாரி அப்படின்னு சொல்லிட்டு விஜயா உள்ளே போயிடுறாங்க. என்ன இவ்வளோ பொலைட்டாக சாரி கேட்டு போகிறாங்க அப்படின்னு நம்ம மீனாவுக்கு பயங்கர ஷாக்கு. இப்போ முத்து இருந்துட்டு சாரி மீனா வா நான் துவட்டி விடுறேன் அப்படின்னு துவட்டி விட்டுட்டு இருக்காங்க. உங்களுக்கு ஒரு ரூமுக்கு அரேஞ்ச் பண்ண முடியலையே என்னால் அப்படின்னு அண்ணாமலை ரொம்ப வருத்தப்படுறாரு. முத்து எனக்கு ஒரு ஐடியா தோணுது அப்படின்னு. என்னதுப்பா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை ரூம்னா மேலே அந்த செவர் எழுப்பணும், அதுக்கு மேலே அது இதுன்னு நிறைய வேலை இருக்குல்ல, பேசாமல் நீங்கள் என்ன பண்ணுங்க, இங்கே வந்து இந்த ப்ளைவுட்லாம் வருதுல்ல அதை வச்சு சின்னதாக ரூம் மாதிரி கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிக்கலாமா அப்படின்னு கேட்குறாரு. அதெல்லாம் சரியாக வராது, அம்மா திட்டுவாங்க, இங்கே இதெல்லாம் அந்த வுட்டெல்லாம் வச்சு ட்ரில் பண்ணால் வீடு ஷேக் ஆகுது, அது ஆயிடுச்சு இதாயிடுச்சுன்னு கத்துவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவகிட்ட நான் பேசிக்கிறேன், இல்லாட்டினா நான் வெளியே படுக்கிறேன், உனக்கு வசதி எப்படி, முத்துவும் மீனாவும் ரூமில் தூங்கட்டும்னு சொன்னேன்னா அவள் ஒத்துப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்கப்பா, எங்களுக்கும் கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்கும், கையை கால் நல்லா நீட்டி தாராளமாக தூங்க முடியறதில்ல, ரொம்ப ஒரு மாதிரி இருக்குது, யாராவது வெளியே வந்தாங்கன்னா ஏதாவது துணி விலகி இருக்குமோன்னு, ஆம்பளைங்களுக்கு பரவாயில்ல ஆனால் லேடிஸ்க்கு ரொம்ப கஷ்டம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளோ விஷயம் இருக்குது, ஆனால் நீ யோசிக்காமல் விட்டுட்டல இத்தனை நாள், அவள் அடுத்தவங்களோட பிரச்சனையை பெருசாக நினைக்கிற, ஆனால் மீனாவுக்கோ உனக்கோ என்ன வேணுங்கிறத பார்த்து பண்ணிக்க மாட்டீங்களா அப்படின்னு, நான் ஒரு முட்டாள், நான் தான் வந்து சரியாக இருந்திருக்கணும் அப்படின்னு யோசிச்சுட்டு நம்ம அண்ணாமலை இதை பற்றி விஜயா கிட்ட பேசி ஒரு முடிவுக்கு வந்துடுறாங்க. வேறு வழியே இல்லாமல் விஜயாவும் ஒத்துக்கிறாங்க. ஸோ மீனாவுக்கும் முத்துவுக்கும் அந்த ஹால்லையே அவங்க பெட்டு அணைச்சி கொஞ்சம் கேப் விட்டுட்டு கீழே ஒருத்தவங்க படுக்கிற மாதிரி அந்த மாதிரி கொஞ்சமாக ஒரு ரூம் மாதிரி செட்டப்பில் ட்ரில் பண்ணி உட்டெல்லாம் அடித்து விட்டுடுறாங்க. இது வந்து ஓரளவுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். டோரோடு வந்து இது ரெடி பண்ணியிருக்காங்க. இப்போது மீனா வந்து இங்கே பாரு, உனக்கு பகலில் தூக்கம் வந்துச்சு அப்படின்னா, உடம்பு முடியல, எங்கேயாவது வெளியில் போயிட்டு வர டயர்டாக இருக்குது அப்படின்னா டோரை லாக் பண்ணிவிட்டு உள்ளே வந்து அமைதியாக படுத்து தூங்க, யாரும் எதுவும் உன்னை பண்ணிட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளோ பெரிய விஷயத்த நமக்காக பண்ணியிருக்காங்களேன்னு சொல்லி அண்ணாமலை காலில் விழுந்து நன்றி சொல்கிறாங்க மீனா. உடனே முத்துவையும் ஹக் பண்ணிக்கிறாங்க. லூசு, உனக்காக எல்லாத்தையும் நான் பார்த்து பார்த்து பண்ணியிருக்கணும், இந்த சின்ன விஷயத்துக்கு போய் இந்த அளவுக்கு நீ எமோஷ்னல் ஆகுற அப்படின்னு சொல்லிட்டு சும்மா என்ன இப்போல்லாம் அடிக்கடி அழ வச்சிடுறாப்பா மீனா அப்படின்ட்டு முத்து வந்து வெளியே கிளம்புறாரு. இந்த நேரத்தில் எங்கடா போகிற அப்படின்னு, சவாரிப்பா இப்போ தான் ஃபோன் பேசினேன், காது கேட்கலையா உங்களுக்கு, நான் போய் சவாரி முடிச்சுட்டு வந்துடுறேன், எனக்கு நல்லா சுட சுட ஏதாவது சமைச்சு வை அப்படின்னு நம்ம மீனா சொல்கிறோம். முத்து வந்து மீனா கிட்ட சொல்கிறாங்க, சரிங்க இன்னைக்கு எல்லாருக்குமே சேர்த்து நான் ஆப்பம் செய்கிறேன் அப்படின்னு. என்ன உடம்பு முடியாமல் இப்போ தான் கொஞ்சம் டயர்டு போயிருக்குன்னு சொல்கிறேன், ஆப்பம் செஞ்சு எதுக்கு, நான் பார்த்துக்கிறேன், நான் ஏதாவது சாப்பாடு வாங்கிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், எனக்கு நல்லா இடியாப்பம் சாப்பிடணுன்னு தான் ஆசையாக இருக்குது, நான் இடியாப்பம் செய்ய போகிறேன், எல்லாருக்கும் வேணுங்கிறவங்க சாப்பிடலாம், வேண்டாங்கிறவங்க கடையில் சாப்பிடலாம் அப்படின்னு. இடியாப்பம் செய்கிறேன்னு சொல்கிறேன், நான் ஏன் வெளியில் சாப்பிட போகிறேன், சீக்கிரமாக வந்துடுறேன் அப்படின்னு முத்து கிளம்பி போகிறாரு. அங்கே போகும்போது பார்த்தீங்கன்னா நம்ம ரோஹிணி வந்து பயங்கரமான ஒரு தில்லாலங்கடி வேலை பார்த்து வச்சுருக்காங்க. கிறிஷ் வந்து திரும்பவும் வீட்டுக்கு வந்துடுறேன், எனக்கு நீங்கள் உங்கள் கூட தான் இருக்கணும் அப்படின்லாம் கிறிஷ் கேட்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ஸ்கூலில் வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டாக ஃபோனே கொடுக்கக்கூடாது கிறிஷ் கிட்ட அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதனால் கிறிஷோட கோபம் இன்னும் அதிகமாயிருக்கு. ஏன்னா இதுக்கு முன்னாடியாச்சும் தேவைப்படும் போது அவங்க அம்மா கிட்ட ஃபோன் பண்ணி பேசிகிட்டு இருந்தாங்க. ஏன்னா ரோஹிணியோட நம்பருக்கு கால் பண்ணி அந்த சார் கொடுத்துட்டு இருந்தாரு. ஆனால் இப்போ ஃபோனை கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லவும் அவர் ரொம்பவே கடுப்பாகிறாரு. அம்மா நம்மளை விட்டுட்டு போயிடுவேன் நான் அடம் பிடிச்சேனா அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் நான் அடம் பிடிக்கல, அவங்க சொன்ன மாதிரி இந்த ஸ்கூலில் தான் படிக்கிறேன், ஆனால் கூட இப்போ என்னை விட்டு நிரந்தரமாக விலகிட்டாங்க, அவங்க கூட ஃபோன் பேசி கூட ரொம்ப நாள் ஆச்சு அப்படின்லாம் சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்போது முத்து போகிற சவாரியே வந்து கிறிஷோட ஸ்கூலுக்கு தான். அந்த ஸ்கூலுக்கு ஏதோ பணம் டொனேட் பண்ணுறதா சொல்லி ஒரு ட்ரஸ்டி அவங்க தான் வந்து அந்த ஸ்கூலுக்கு போக போகிறாங்க. அவங்கள தான் முத்து ட்ராப் பண்ணுறாரு. ட்ராப் பண்ணிட்டு இந்த பக்கமாக கொஞ்சம் கேஷுவலாக திரும்பும்போது நம்ம கிறிஷ் வந்து அந்த டேபிள் அந்த பெஞ்ச் மாதிரி போட்டு வச்சிருக்கிற கல்லில் உட்காந்துட்டு காலை ஆட்டிக்கிட்டு எதையோ திங்க் பண்ணிட்டு இருக்காரு. ரொம்ப கஷ்டமாக போயிருது முத்துவுக்கு அதை பார்க்கும்போது. என்னாச்சு, ஏன் இவன் இங்கே இருக்கான், ஒருவேளை இந்த ஸ்கூலில் தான் அவங்க அம்மா சேர்த்துருக்காங்களோ, ஒருவேளை அவங்க துபாயில் இருக்கிறதா சொன்னாங்கல்ல, இங்கே சேர்த்து விட்டுட்டு போயிட்டாங்க போல இருக்கு, கண்டிப்பாக லோக்கல் அட்ரஸ் ஏதாவது கேட்டிருப்பாங்க ஸ்கூலில், கார்டியனாக யாரை போட்டிருக்காங்கன்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முத்து கிறிஷ் கிட்ட பேசலான்னு போகிறாங்க. பேசாமல் கிறிஷ் கிட்ட பேசாமலேயே நம்ம ஸ்கூலில் போய் விசாரிப்போமா அப்படின்னு. இது பார்த்தா பெரிய ஸ்கூல் மாதிரி தெரியுது, கண்டிப்பாக இங்கே குழந்தையோட டீட்டெயில்ஸ்லாம் கொடுக்க மாட்டாங்க, நம்ம கிறிஷ்கிட்டயே பேசுவோம், அவன் என்ன மைண்டில் இருக்கான்னு தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முத்து வந்து நேராக கிறிஷ்கிட்ட போயிட்டு கண்ணை பொத்துறாரு. யாரு யாரு அப்படின்னு ரொம்ப பதறாங்க. அதுக்கப்புறம் உனக்கு ரொம்ப வேண்டியவங்க தான் அப்படின்னவும் முத்து அங்கிள் முத்து அங்கிள்னு சொல்லிட்டு கிளாப் பண்ணிக்கிட்டே ஜம்ப் பண்ணுறாரு. அது பார்த்த உடனே முத்துவுக்கு பயங்கரமாக ஒரு மாதிரி புல்லரிக்கிற மாதிரி ஆயிடுது. எப்படிடா கண்டுபிடிச்ச அப்படின்னு. உங்கள் வாய்ஸை வச்சு நான் கண்டுபிடிச்சிட்டேன் அங்கிள் அப்படின்னு சொல்கிறாங்க. நீ என்னடா இங்கே அப்படின்னு கேட்கும்போது நான் இங்கே தான் படிக்கிறேன் அங்கிள் அப்படின்னு சொல்லவும், என் அங்கிள் நீங்களாச்சும் என்ன அப்பப்போ வந்து பார்த்துப்பீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. என்னடா சொல்கிற, ஏன் உன் அம்மா இங்கே தானே சேர்த்துருக்காங்க உன்னை, உங்கள் பாட்டி அவங்க தான் கூட்டிகிட்டு போனாங்கன்னுலாம் சொன்னாங்க, ஆனால் ரீசெண்டாக உங்கள் பாட்டியை நான் பார்த்தேன், பார்த்து தான் மீனா சொன்னா அப்படின்லாம் சொல்கிறாங்க. ஆனால் கிருஷிக்கு அதை பற்றியெல்லாம் எதுவும் டீட்டெயில்ஸ் தெரியாததுனால தெரியல அங்கிள், எங்கள் அம்மா என்னை இங்கே தான் சேர்த்துருக்காங்க, அவங்க வெளியில் கிளம்பியாச்சு, எப்போவாச்சும் என்னை பார்க்க வருவாங்க அப்படின்னு. லோக்கல் கார்டியனாக யாரடா போட்டிருக்காங்க அப்படின்னு. அவங்க ஃப்ரெண்டு மகேஸ்வரின்னு ஒரு ஆண்டி இருந்தாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க வீடு அட்ரஸ் ஏதாவது உனக்கு தெரியுமா அப்படின்னு. இல்லை தெரியாது அங்கிள் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் சரி வா நான் உங்ககிட்ட கொஞ்ச நேரம் விளையாடுறேன் அப்படின்னு. உங்களுக்கு டைம் இருக்கா அப்படின்னு முத்துக்கிட்ட கேட்குறாங்க. ஏன் எது கேட்குற அப்படின்னு. என்னை கொஞ்சம் வெளியில் கூப்பிட்டு போகிறீங்களா அங்கிள், எனக்கு இங்கே இருக்க ஒரு மாதிரி இருக்குது, என்னோடய ஃப்ரெண்ட்ஸு கூட படிக்கிறவங்க அப்புறம் கூட விளையாடும் போதெல்லாம் கூட நிறைய பேர் என்ன அம்மா இல்லாத பையன் அப்படின்னு சொல்லி ரொம்பவே ஹர்ட் பண்ணுறாங்க, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அம்மா கிட்ட இதை சொன்னால் மிஸ் கிட்ட சொல்லுன்னு சொல்கிறாங்க, மிஸ் கிட்ட போய் சொன்னால் இதெல்லாம் ஒரு விஷயமா, இங்கே இருக்கிற நிறைய குழந்தைங்களுக்கு அம்மா அப்பாவே கிடையாது, ஏன்பா இப்படியெல்லாம் நினைக்கிற அப்படின்னு சொல்லி அதை ஈஸியாக முடிச்சுட்டாங்க, எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு கிறிஷ் வந்து ரொம்ப அனுதாபப்படுற மாதிரி பேசிட்டு இருக்காரு. இப்போ முத்து இருந்துட்டு அந்த மேனேஜர் கிட்ட கூப்பிட்டு, கிறிஷ் எனக்கு தெரிஞ்ச பையன்தான், அவங்க அம்மா என்கிட்ட தான் கிறிஷ் இருக்கான்னு தெரிஞ்சும் என்கிட்ட பேசாமையே போயிட்டாங்க, அவங்களோட நம்பர் அது இதுன்னு என்கிட்ட எதுவும் இல்லை, அதுக்காக கிறிஷுக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லைன்னு நினச்சிடாதீங்க, கிறிஷவை கேட்டு பாருங்க, அவன் என்னோட எனக்கு ரொம்ப பழக்கமான பையன், கொஞ்ச நாள் எங்கள் வீட்டில் கூட அவன் இருந்தான், சின்ன வயசுலேருந்து அவன் எனக்கு தெரியும் அப்படின்லாம் சொல்லி எக்ஸ்பிளைன் பண்ணதுக்கப்புறம் கிறிஷ் சம்மதம் சொன்னதுனாலையும் அடம் பிடிக்கிறான், அவன்கிட்ட கொஞ்சம் சொல்லி புரிய வைங்க, அவங்க அம்மா வேணும்னு சொல்லி ரொம்பவே எங்களை இம்சை பண்ணுறான் அப்படின்லாம் சொல்லி அவங்க சொன்னதுனால நம்ம கிறிஷ் வந்து சரி நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு முத்து கூப்பிட்டு போகிறாரு. கூட்டிகிட்டு போகும்போது உனக்கு என்னடா வேணும் அப்படின்னு கேட்டால், அம்மா எப்போ வந்தாலும் எனக்கு ஐஸ்கிரீம் வாங்கி கொடுப்பாங்க, எனக்கு அம்மா மேலே கோவமாக இருக்கா, அதனால ஐஸ்கிரீம் எனக்கு சுத்தமாக பிடிக்கவே பிடிக்காது, அதை தவிர்த்து நீங்கள் என்ன வாங்கி கொடுத்தாலும் நான் சாப்பிட்டுப்பேன் அப்படின்னு கிறிஷ் சொல்கிறாங்க. ரொம்ப கஷ்டமாக போயிடுது முத்துவுக்கு. தூக்கி தோளில் போட்டுக்கிறாரு, கவலைப்படாதடா அப்படின்னு சொல்லி. எதர்ச்சியாக வந்து அவங்க நின்றுட்டு இருந்தா, அதாவது ஐஸ்கிரீம் சாப்பிடலான்னு தான் நின்றுட்டு இருந்தாங்க. ஆனால் கிறிஷ் இப்படி பேசுவோம் அப்படியே ஸ்டன்னாகி அப்படியே நின்றுட்டாரு முத்து. இப்போ அந்த பார்லர்லேருந்து நம்ம ரோஹிணியும் மனோஜும் வெளியே வராங்க. அதை பார்த்துட்டு நீ என்னடா இங்கே அப்படின்னு மனோஜை கிண்டலாக கேட்டுட்டு இருக்காங்க. கிறிஷ் வந்து மேலே தான் படுத்துட்டு இருக்காங்க. இது யாரு அப்படின்னு நம்ம ரோஹிணி கேட்கும்போது, இதுவா, இது வேற யாரும் இல்லை, நமக்கு தெரிஞ்ச குழந்தை தான் அப்படின்னு. டேய் முகத்தை திருப்புடா அப்படின்னு திருப்பி பார்த்தா அங்கே நிற்கிறது ரோஹிணி. ரோஹிணியை பார்த்த உடனே நம்ம கிறிஷுக்கு பயங்கர அதிர்ச்சி. அதே மாதிரி கிறிஷ் பார்த்த உடனே ரோஹிணிக்கு பயங்கர அதிர்ச்சி. ரோஹிணி வந்து நீ என்னடா இங்கே அப்படின்னு எதுவுமே தெரியாத மாதிரி கேட்குறாங்க. நம்ம கிறிஷ் வந்துட்டு கொஞ்சம் கூட யோசிக்கிறதே இல்லை. அவங்கக்கிட்ட பேசணும், அவங்கக்கிட்ட பேசணுமா பேசக்கூடாதா அப்படிங்கிறத பற்றிலாம் யோசிக்கிறதே கிடையாது. கேஷுவலாக இருக்காங்க, காமிச்சிக்க கூடாது அப்படிங்கிறதுனால தான் இருந்தேன் அப்படின்னு அம்மா கிட்ட சொல்லிடலாம் அப்படின்னு கிறிஷ் ஆல்ரெடி மைண்ட் செட் பண்ணிட்டாரு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம முத்து வந்து நான் கிறிஷை வீட்டுக்கு கூப்பிட்டு போக போகிறேன், அவனுக்கு அந்த ஸ்கூலில் படிக்க விருப்பமே இல்லை. அவங்க அம்மா அந்த ஸ்கூலில் சேர்த்து விட்டுட்டு மறுபடியும் துபாய் போயிட்டாங்க போல இருக்கு. இவங்ககிட்ட நம்பர் இல்லை, அவங்கக்கிட்ட கால் பண்ணி பேச முடியல. குழந்தை எவ்வளோ ஏங்குறான் பாருங்க, இவனை நான் தத்தெடுக்கிறதா முடிவு பண்ணிட்டேன். அவங்க அம்மா எப்படியும் அதாவது பேரண்ட்ஸ் வேணும்ல அப்படின்னு மனோஜ் கேட்குறாரு. அப்போது நம்ம முத்து சொல்கிறாரு, பேரண்ட்ஸு கண்டிப்பாக வருவாங்க, அவங்க பிள்ளைய அந்த ஸ்கூலில் சேர்த்துட்டு போனாங்க, நான் வந்து கிறிஷை கூட்டிகிட்டு வந்துட்டேன். இப்போது கிறிஷ் எங்கே காணோன்னு ஸ்கூல்லேருந்து ஒரு இன்ஃபர்மேஷன் கண்டிப்பாக அவங்க வீட்டுக்கு இருக்கிறவங்க அவங்க வீட்டில் இருக்கிறவங்களுக்கு கொடுப்பாங்க, கார்டியனுக்கோ அவங்க பேரண்ட்ஸ்க்கோ. அப்படி கொடுக்கும்போது கிறிஷ் என்கிட்ட தான் இருக்கான் அப்படின்னு அவங்க கண்டுபிடிச்சு கண்டிப்பாக என்னை தேடி அவங்க குழந்தைக்காக அவங்க வருவாங்க. அப்படி வரும்போது அவங்க கிட்ட நான் பேசிக்கிறேன், என்ன பேசணுமோ அப்படின்னு நம்ம முத்து சொல்கிறாரு. இதை கேட்டு சூப்பர் ஐடியாடா அப்படின்னு மனோஜ் சொல்கிறாரு. ஆனால் ரோஹிணிக்கு பயங்கர பயம், கிறிஷை இவங்க கிட்ட இருந்து நம்மளால வாங்கவே முடியாதே, என்ன பண்ணுறது அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.